கிறிஸ்தவர்களின் தவக்காலம் சாம்பல் புதன்கிழமை இன்று தொடங்கியுள்ளது. இயேசு உயிர்த்தெழுந்த பண்டிகையான ஈஸ்டர் வரை தவக்காலம் கடைபிடிக்கப்படுகிறது. இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டதை நினைவு கூறும் வகையில் ஆண்டுதோறும் கிறிஸ்தவர்கள் 40 நாட்கள் தவக்கால திருநாளாக கடைபிடித்து வருகின்றனர். இதன்படி நிகழாண்டிற்கான தவக்காலம் சாம்பல் புதனாக கடைபிடிக்கப்பட்டு இன்று தொடங்கியது. இதனையொட்டி சென்னை நுங்கம்பாக்கம் கத்தோலிக்க திருச்சபையில் சாம்பல் புதன் ஆராதனையில் சிலுவையை எரித்த சாம்பலை நெற்றியில் பூசி வழிபட்டனர்.
எப்பொழுதும் ஒரே நிலைமையிலே இருக்கிற அந்த மனிதன் ஆண்டவருடைய சன்னதியில் இருந்து தன் பாவங்களுக்காக மனம் வருந்தி அவன் மன்னிப்பு கேட்டு கடவுளிடத்தில் சேரக்கூடிய அந்த 40 நாட்களை தாம் நாம் என்று கொண்டாடுகிறோம்.
மனிதன் தன்னுடைய நிலையை உணருவதற்காகவே சிறப்பாக விபூதியை நெற்றியில் பூசி குருவானவர் ஒரு ஜெபத்தை சொல்லுவார். மனிதனே, நீ மண்ணாக இருக்கிறாய், மண்ணுக்கே திரும்புவாய் என்று சொல்லும் பொழுது ஒவ்வொரும் தன் நிலையை உணரக்கூடிய ஒரு தருணம் அது. இந்த தவ காலத்தில் நாம் ஜெபத்திலும் தவத்திலும் செலவழிப்போமானால் நிச்சயமாக கடவுளுடைய அன்பு நமக்கு இன்னும் அதிகமாக கிடைக்கும்.